கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் புண்ணிய நாமத்துல உங்களோடு கூட இந்த காலை கதிர் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவன் எனக்கு இரவில போதுமானவராக இருந்து நல்ல நித்திரையை தந்து இன்னொரு நாளையும் கூட கூட்டி கொடுத்திருக்காங்க. அதற்காக நான் ஆண்டவருடைய நாமத்தை சோஸ்தரிக்கிறேன். அதே போல நீங்களும் என்னோடு கூட சோஸ்தரிப்பீங்க என்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலும் கூட நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்னன்னா, தேவன் நன்மையே செய்வார், ஒரு நாள் அவங்களுடைய பிள்ளைக்கு அவரு கெடுதல் செய்ய மாட்டார். இந்த வாக்குத்தத்தம் எங்க இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அது எங்க இருக்குது அப்படின்னு சொன்னா, மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல கடைசி பகுதி என்ன சொல்லப்படுகிறதுனா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி நீங்க வேண்டும் பொழுது அவர் என்ன செய்வாரா, அதை காட்டிலும் நம்ம வேண்டிக் கொள்வதை காட்டிலும் அதிகமாக கொடுக்கிறது ரொம்ப நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இந்த வாக்குத்தத்தம். ஏன்னு சொன்னா அவரிடத்துல வந்து என்ன இல்லை, யாருக்கும் தீங்கு செய்யணுன்ற ஒரு காரியமே அவரிடத்துல இல்லை. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு குட்டி பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு நினைச்சிட்டு இருக்கா, எனக்கு என்ன வேணும், ரொம்ப அழகான ஒரு பூ வேணும், எனக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு பூ வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தா. அது பூ மாத்திரம் இல்ல, அது மாத்திரம் இன்னும் சின்ன அவ மனசுல என்ன யோசிக்கிறா அப்படின்னு சொன்னா, ஒரு பட்டாம்பூச்சி, நல்ல கலர் கலரா இருக்கிற ஒரு பட்டாம்பூச்சி வேணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பாட்ட என்ன செய்யறா, ஜெபம் செய்யறா. நீங்க நினைச்சு பாருங்க, இப்படி ஒரு ஜெபம் ஒரு சின்ன ஒரு சிறுமி செஞ்சா ஆண்டவர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா ஆண்டவர் அந்த சின்ன பிள்ளை கேட்ட மாதிரியே செஞ்சிருப்பான்னு தானே நினைக்கிறீங்க. நீங்களும் நானும் அப்படிதானே? நம்ம பிள்ளைங்க எதனா கேட்டா அவங்க கேட்டதே தர நம்ம என்ன செய்வோம், பிரயாசப்படுவோம். ஏன்னு சொன்னா அவங்க கேட்டதே நம்ம கொடுக்கும்பொழுது பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதோட கூட நம்ம மேல இருக்கிற அன்பு என்ன செய்யும், கூடும். ஏன் நம்ம அதை செய்யறோம் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு நம்மள அவங்களுக்கு நம்மள ரொம்ப பிடிக்குன்றதுக்காக. இந்த சிறுமி அதே போல ஏசப்பா மேல ரொம்ப அன்பு வச்சு ஏசப்பா எது கேட்டாலும் தருவாருன்னு அவங்க சில்ட்ரன்ஸ் சாபத் ஸ்கூல்ல சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு என்ன செய்யறா அப்படின்னு சொன்னா, அந்த சிறுமி என்ன செய்யறா, ஆண்டவர்கிட்ட கேட்கிறா. அப்படி அவ ஜெபம் செய்து அவ கேட்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, நமக்கே ஆச்சரியம், எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவளுக்கு என்ன இருந்துச்சுன்னா, ஒரு சப்பாத்தி கல்லி பார்த்துருக்கீங்களா, முள்ளு முள்ளா இருக்குமே, அந்த செடி கிடைச்சிச்சான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா என்ன கிடைச்சிச்சு, கம்பளி பூச்சி. பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்கும், பார்க்க எல்லாருக்கும் பிடிக்குமா? கம்பளி பூச்சி பிடிக்காது இல்ல. இது ரெண்டும் கிடைச்சு அந்த சிறுமிக்கு ஒரே ஆச்சரியம், என்ன ஏசப்பா, நான் உங்ககிட்ட கேட்டது ரொம்ப அழகான ஒரு பூ கேட்டேன், அதே போல ஒரு அழகான ஒரு பட்டர்ஃப்ளை கேட்டேன், பட்டாம்பூச்சி கேட்டேன், ஆனா நீங்க எனக்கு இப்படி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்புறம் அந்த சிறுமி யோசித்தாலாம், நம்ம கேட்டது மாதிரி இப்படி கொடுத்துருக்காங்க ஆண்டவர், சரி இதுவும் ஏதோ ஒரு கா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியை என்ன செஞ்சிடலாம் அப்படி யோசித்துக்கிட்டாங்க. அப்படி யோசித்துக்கிட்டு கொஞ்சம் இரண்டு மூணு நாட்கள் கழிச்ச பிறகு என்ன அவ பார்த்தா அப்படின்னு சொன்னா, அந்த முள்ளுள்ள அந்த செடியில இருந்து என்னச்சா ரொம்ப அழகான ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பூ பூத்துச்சா. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சா. அவ கனவுல பார்த்து அவ யோசிச்சு இது மாதிரி பார்க்கணும்னு நினைச்சு அந்த பூவுடைய ரொம்ப அழகா இருந்துச்சான். அதே போல அந்த கம்பளி பூச்சியில இருந்து என்ன வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகான பட்டர்ஃப்ளை, நல்ல டிசைன், அவ எதிர்பார்க்காத அளவுக்கு. அப்பதான் அவ ரொம்ப யோசித்து பார்த்தாளாம். நானு ரொம்ப யோசித்து பார்த்தேன் என்ன அப்படின்னு சொன்னா, நான் கேட்டதை காட்டில ரொம்ப ஆண்டவர் அழகாக. சில நேரங்கள்ல நம்ம கேட்கிற பொருள் நம்ம கையில கிடைக்காது. ஆனா நம்ம என்ன செய்யணுமா, அவர் மேல விசுவாசமா நம்பிக்கையா இருப்போம் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்குமா, சப்பாத்தி கல்லில இருந்து எப்படி ஒரு அழகான பூ வந்துச்சோ, எப்படி இந்த கம்பளி பூச்சியில இருந்து ஒரு அழகான பட்டர்ஃப்ளை வந்துச்சோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்க. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையை ஒரு சப்பாத்தி கல்லி மாதிரி யாரும் விரும்பத்தக்கதாக முள்ளு முள்ளா கூட நம்ம பார்ப்பவர்களுக்கு இருக்கலாம், அல்லது கம்பளி பூச்சி போல யாரும் நம்ம விரும்ப கூட தகாதவர் போல இருக்கலாம். ஆனா நம்ம கிட்ட இருந்து ஆண்டவர் என்னத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொன்னா கலர்ஃபுல்லான ஒரு பட்டர்ஃப்ளை. எல்லாரும் பார்த்து, நீங்க பார்த்திருக்கீங்களா? நாங்கெல்லாம் கூட ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை பறந்து போனா கூட என்ன செய்வோம், அதை ஓடி ஓடி சின்ன வயசுல பிடிச்சிருக்கிறோம். அஹ் சின்ன வயசுல ஓடி பிடி, இப்ப பார்த்தா கூட இந்த வயசுல பார்த்தா கூட என்ன செய்யும், அது பின்னாடி ஓடி பிடிக்கணும் போல. அவ்வளவு ஒரு அழகான அந்த மாதிரியாக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வல்லவர் யாரு அப்படின்னு சொன்னா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்னு சொன்னா நீங்க மோசேயுடைய காலத்தை பா வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப இஸ்ரேல் மக்கள் வந்து ரொம்ப எப்படி அவங்க வந்து ரொம்ப நல்ல மக்கள் இல்லை இந்த நடத்தி வருவதற்கு. அவங்க என்ன செய்வாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கீழ்ப்படிவாங்க, அப்புறம் என்ன செய்வாங்க, முணுமுணுப்பாங்க, லீடருக்கு ஒண்ணு ஒபே பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிற மக்களை வழி நடத்தி ஆறு லட்சம் புருஷர்கள் அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாரையும் அவர் என்ன செஞ்சு வழி நடத்தி வர்றாரு. எதுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்திருந்தாங்க, உங்களை என்ன செய்வேன், கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்லி. அதை நடத்தி வந்த மோசேக்கு அந்த வாய்ப்பு என்ன செய்யல, கிடைக்கல. ஆண்டவர் சொல்றாரு, அந்த மலை மேல ஏற்றிட்டு என்ன சொல்றாரு, நீ அதை பாரு, உன்னால பார்க்கதான் முடியும், உள்ள என்னால என்டர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அஹ் அப்போ ஆனா யாருக்கு ஆசை, மோசேக்கு என்ன ஆசை, எப்படியாச்சும் அந்த ப்ராமிஸ் லேண்டு கானானுக்கு போயிடணும், நமக்கு ஆண்டவர் சொன்ன அந்த தேசத்துக்கு போகணும், ஆனா எனக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு இருக்கும் பொழுது அவர் என்ன செய்ய, மரித்த பிறகு என்ன செய்யறாராம், ஆண்டவரை உயிர்ப்பித்து எங்க கொண்டு போறாரு, நித்திய பரம கானானுக்கு கொண்டு போறாரு. அதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி நமக்கு ஒருவேளை இந்த நாட்களில இல்லை நம்ம இந்த வாழ்க்கையில நமக்கு நாம நினைக்கிற காரியங்கள் நடக்கல அப்படின்னா கூட நம்ம கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நேரம் வரும்போது என்ன செய்யுமா, அது ரொம்ப மனம் வீசுகிற ஒரு மலரை போல அழகாக மாற்ற வல்லவராக இருக்கலாம். அது பறந்து போகிற பட்டாம்பூச்சியை போல நம்மை மாற்றுவதற்கு அவர் வல்லவர். எப்படி மோசேயை மரித்த பிறகு உயிர் தெடுத்து உயிர்ப்பித்து மீண்டும் பரலோகத்துக்கு கொண்டு போனாரோ அதே தேவன் இன்னும் வர காத்திருக்கிறார். இதே சம்பவம் நடக்க நான் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையிலும் காலம் இருக்குது. ஆஹ் அதற்கான காலம் இதுதான். இந்த காலத்துல நம்ம என்ன செய்யணுமா? அவரை நம்பி விசுவாசிக்கணும். அதான் நம்ம என்ன சொல்றோம், அவங்க பரலோகத்திற்கிற தேவன் என்ன செய்வாரு? பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவர்களை செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ற, ரொம்ப நிச்சயமான காரியம். அதனால நீங்க என்ன செய்ய வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், திகைய வேண்டாம். இந்த மாதத்தை ஆண்டவர் கண்டிப்பா என்ன செய்வாரு? நல்ல முறையில கடக்க வைப்பார். ஒருவேளை அது மலர் வண்ணமான ஒரு மலரை போலவோ அல்லது வண்ணம் மிக்க ஒரு பட்டாம்பூச்சியை போல நம்முடைய வாழ்க்கையை மாற்ற அவர் வல்லவர் இருக்கு. நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி நம்முடைய கற்பனைக்கும் மேலான ஒரு காரியங்களை அவர் செய்வார். நீங்க வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்ய வல்லவர். ஏன்னா நம்முடைய அறிவு குறைவுள்ளது. அதனால நம்முடைய குறைவான அறிவுல என்ன செய்வோம்? குறைவான காரியங்களை தான் யோசிப்போம். நம்முடைய சிந்தனைகளும் குறைவானது. அது நம்முடைய அந்த குறைவாக இல்லாத ஒரு தேவன் இருக்கிறார். குறையே இல்லாத ஒரு தேவன் நம்மை ஆராதிக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் நன்மையாக பார்த்து ரொம்ப அழகாக நம்ம என்ன செய்வாரு? நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். எப்படி மோசேயுடைய வாழ்க்கையை மாற்றினாரோ, மோசேக்கு பரலோகத்துக்கு என்ன செய்தாரு? உயிரோடு எடுத்து என்ன செஞ்சார்? மரித்து மீன் அவர் என்ன செஞ்சாரு? எடுத்து செஞ்சார். அதே போல அந்த பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளணும்னா நீங்களும் நானும் அவர் மேல என்ன செய்யணுமா? விசுவாசிக்கணும். அந்த விசுவாசம் இருக்குன்னு சொன்னா ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மணமக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட நீர் கொடுத்த சத்தியத்திற்காக நன்றி ஆண்டவரே. உம்மால் எல்லாம் செய்யக்கூடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் இருதயத்தில் என்ன யோசிக்கிறோம், என்ன தேவை என்று நீர் அறிந்து அவ்வப்போது அதை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை நீர் செய்ய வல்லவர் ஆண்டவரே. நாங்கள் எங்களை நாங்களே ஆண்டவரே எங்களாலதான் இந்த காரியம்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் நினைச்சு எங்களுடைய வாழ்க்கையை நடத்துவோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை எங்களால தாண்டி வர முடியாது. எங்களால ஒண்ணும் செய்ய முடியல ஆண்டவரே, நீரே எங்களை வழி நடத்துங்கன்னு யாரெல்லாம் அவருடைய கரத்தை பற்றி கொள்றாங்களோ அவங்களுக்கு எல்லா அவருடைய தேவைகளை சந்தித்து அவங்களுக்கு எல்லா காரியத்தையும் நீங்க வாய்க்க பண்ணுங்க. அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேளையிலும் கூட வியாதியோடும் மனசோர்வோடும் இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் தகப்பனே. அவள் எல்லோரையும் நீங்க கண்ணின் மணி போல பாதுகாத்து அவருடைய தேவைகளை சந்தித்து ஆண்டவர் எடுக்கிற மருந்து மாத்திரை ஆசீர்வதித்து அவளை பராமரிக்கிற மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் எல்லாருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் நீங்க பாதுகாத்து ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் தேவையான எல்லா நன்மையான காரியங்களும் இந்த நாள் அவர்கள் பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க சாமி. ஆண்டவர் இந்த வேளையில கூட கண்ணீரோடு எங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையே என்று சொல்லி கண்ணீரோடு வியாகுலத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக பெற்றோர்களுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களோடு கூட இடைப்படுங்க, ஆறுதல் படுத்துங்க, தேர்தல் படுத்துங்க. அவர்களுக்கு என்ன அவருடைய தேவையெல்லாம் நீங்க சந்தித்து ஏற்ற வேளையில ஒரு ஏற்ற துணைகளை அவங்களுக்கான நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அன்பாய் நேசித்த பிள்ளைகளை இழந்திருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நீர் ஆறுதல் படுத்துங்க, தேறுதல் படுத்துங்க சுவாமி. அவர்களை நீர் வரும்பொழுது காண்போம் என்ற அந்த நம்பிக்கையோட ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ நீர் உதவி செய்யுங்க சுவாமி. எல்லாவற்றுக்கும் மேலாக சாமி, நீர் ராஜ்யம் அதி சீக்கிரமா இருக்கிறது ராஜா, அதில் நாங்களும் பிரவேசிக்க நீர் கிருபை செய்தல் வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தந்தையே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.